ஒரு காலத்துல அழகான பவளத்தீவுன்னு ஒரு நாடு இருந்துச்சு. அதான் மணிமாறன் அப்படின்னு ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு துணையா அறிவும் ஆற்றலும் நிறைஞ்ச மதியழகன் அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தாரு. எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நல்ல நாள் பார்த்து மன்னனுக்கும் பக்கத்து நாட்டு இளவரசிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் முடிஞ்சதும் என்னாச்சு தெரியுமா? அரசன் மணிமாறன் ஆட்சி பொறுப்பு எல்லாத்தையும் மதியழகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அரண்மனையில தன்னோட புது மனைவியோடைய காலத்தை கழிச்சிட்டு இருந்தான். நாட்டு நடப்பு எதையும் அவன் கவனிக்கவே இல்ல. ஆனா மக்கள் என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுமா? அமைச்சன் மதியழகனோட சூழ்ச்சியால தான் அரசன் இப்படி இருக்கான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இத கேட்ட நல்ல அமைச்சன் மதியழகனுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஐயோ, எப்படி அரசனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது, நல்லாட்சி நடத்த என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சான். கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தான். மன்னன் கிட்ட போய், அரசே, நான் ஒரு புனித பயணம் போகலான்னு இருக்கேன், திரும்பி வர சில மாசங்கள் ஆகும், எனக்கு விடை கொடுங்க அப்படின்னு கேட்டான். அரசன் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். வேண்டாம் மதியழகா, நீ இல்லாம நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டான். ஆனா அமைச்சன் தன்னோட முடிவை மாத்திக்கவே இல்ல. புனித பயணம் புறப்பட்டு போயிட்டான். அமைச்சன் போனதுக்கு அப்புறம் நம்பகமான வேற யாருமே இல்லாததால அரசன் அன்றிலிருந்து ஆட்சி பொறுப்பை கவனிக்க ஆரம்பிச்சான். இத பார்த்த மக்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. புனித பயணம் புறப்பட்ட அமைச்சன் மதியழகன் பல ஊர்களை கடந்து ஒரு துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தான். அங்கிருந்த கப்பல்ல ஏறி வேற ஒரு நாட்டுக்கு கிளம்புனான். கப்பல் நடுக்கடல்ல போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல தண்ணிக்கு நடுவுல ஒரு மரம் மேல எழும்பி வந்துச்சு. அந்த மரத்தோட கிளையில பேரழகு வாய்ந்த ஒரு பொண்ணு உட்கார்ந்து யாழ் வாசிச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தா. அவளோட பாட்டு அவ்ளோ இனிமையா இருந்துச்சு. அமைச்சன் ஆச்சரியத்தோட அந்த அதிசயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே அந்த பொண்ணு மரத்தோடையே தண்ணிக்குள்ள மறைஞ்சு போயிட்டா. இத பார்த்து மதியழகன் ரொம்பவே வியந்து போனான். கப்பல் தலைவன் கிட்ட இத பத்தி கேட்டான். அதுக்கு கப்பல் தலைவன் சொன்னா, ஐயா, நாங்க இந்த பகுதிக்கு வரும்போதெல்லாம் இத பாக்குறோம், இது எங்களுக்கு ரொம்பவே பழக்கமான ஒரு காட்சி தான் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் பல நாடுகளுக்கு போயிட்டு தன்னோட பயணத்தை முடிச்சுக்கிட்டு அமைச்சன் மதியழகன் நாட்டுக்கு திரும்பினான். அவன் அரசன் அன்போட வரவேற்றான். ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்ததை பத்தி எல்லாம் பேசி தீர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அரசன் அமைச்சன் கிட்ட, நீ பல நாடுகளுக்கு போனியே, அங்க ஏதாவது அதிசயத்தை பாத்தியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அமைச்சன் தான் கடலுக்கு நடுவுல பார்த்த அந்த அற்புத பெண்ணை பத்தி எதுவுமே மறைக்காம சொன்னான். அதை கேட்ட அரசன், நான் எப்படியாவது அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும் அப்படின்னு அமைச்சனை வற்புறுத்தி அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு கப்பல்ல ஏறி பயணம் செஞ்சான். அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வந்ததும் வழக்கம் போல கடலுக்கு உள்ளே இருந்து அந்த மரம் வெளியே வந்துச்சு. அழகான அந்த பொண்ணு யாழ் வாசிச்சுக்கிட்டு இருந்தா. உடனே அரசன் கப்பல்ல இருந்து கடல்ல குதிச்சான். நீந்தி போய் அந்த பொண்ணு இருந்த மரத்துல ஏறினான். அரசன் மரத்துல ஏறினதும் அவனையும் சேர்த்து கடலுக்கு மூழ்கி அந்த மரம் கடலுக்கு அடியில இருந்த ஒரு குகைக்குள்ள கொண்டு போச்சு. யாழ் வாசிச்சுக்கிட்டு இருந்த அந்த தேவலோக பெண்ணை பார்த்த அரசன், நான் உங்க அழகுல மயங்கிட்டேன், நான் இந்த நாட்டு அரசன், உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த பொண்ணு, அரசே, நான் தேவலோகத்திலிருந்து வந்த ஒரு பெண், ஒரு சின்ன தவறு செஞ்சதால ஏற்பட்ட சாபத்துல இப்படி தண்ணிக்குள்ள வாழறேன். தினமும் ஒரு தடவை வெளியே வந்து யாழ் வாசிப்பேன். அப்ப யாராவது துணிச்சலோட என்ன அணுகுனா அவங்களையே நான் கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷம் அவங்க கூட வாழ்ந்துட்டு மறுபடியும் தேவலோகம் போயிடுவேன். இதுதான் என்னோட சாப விமோசனம்.
இப்ப நீங்க வந்துட்டீங்க, சீக்கிரமே எனக்கு விமோசனம் கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னான். அரசனும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட நாட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அவளோட அரசன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தான். மறுபடியும் அமைச்சன் கிட்டயே ஆட்சியை பாத்துக்க சொல்லிட்டு அரசன் அந்த புறத்திலேயே காலத்தை கழிச்சான். அவளோட சாப விமோசன நாளும் வந்துச்சு. அவளை கூட்டிட்டு போக தேவகுருவே வந்தாரு. அரசன் அவன் மேல வச்சிருந்த அன்பை பார்த்து தேவகுருவுக்கு இரக்கம் வந்துச்சு. அரசனோட ஆயுள் முழுக்க இவ இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. தேவலோகம் போக போறாளேன்னு வருத்தத்துல இருந்த அரசனும் நாட்டு மக்களும் இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அந்த அமைச்சன் மதியழகன் அன்று இரவே தற்கொலை பண்ணிக்கிட்டான். இப்போ ஒரு கேள்வி, எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது அமைச்சன் மட்டும் ஏன் மனசு விரும்பி தற்கொலை பண்ணிக்கிட்டான்? யோசிச்சு பாருங்க. இதற்கான விடை இதோ. தேவலோக பொன் வாழ்நாள் முழுக்க அரசனோட இருக்கலாங்கிறதால இனிமே அரசன் அந்த புறத்தை விட்டு எங்கேயுமே போக மாட்டான். அமைச்சன் மதியழகன் கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு அங்கேயே சந்தோஷமா இருப்பான். ஆனா மக்கள் இதெல்லாம் மதியழகனாலதான் வந்தது, அவனாலதான் அரசனுக்கு தேவலோக பெண் கிடைச்சா, அதனாலதான் அரசன் அந்த புறத்திலேயே அடங்கி கிடக்குறான் அப்படின்னு மதியழகனைத்தான் குறை சொல்லுவாங்க. மதியழகன் இல்லனா கண்டிப்பா அரசன் ஆட்சியை ஏற்று நடத்துவான்னு நினைச்சு மக்கள் தன்னை குறை சொல்லக்கூடாதுன்னு மனசு விரும்பி தற்கொலை பண்ணிக்கிட்டான் மதியழகன். நண்பர்களே, இப்போ இன்னொரு சுவாரஸ்யமான கதை சொல்றேன். ஒரு அரசனுக்கு அவனுடைய எல்லா பற்களும் விழுந்து வாயெல்லாம் பல்லில்லாத பொக்கவாயா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. இதனால காலையில ரொம்ப பயத்தோட எழுந்த அரசன் அந்த கனவுனால என்ன கெட்டது நடக்குமோன்னு பயந்து முதல் வேலையா ஒரு நாடி ஜோதிடரை வரவழைச்சான். அந்த ஜோதிடர் தன்னோட ஓலைச்சுவடியை எடுத்து அந்த பொக்கவாய் கனவு பத்தி எழுதியிருந்த ஒரு ஓலைய வாசிச்சுட்டு, அரசே, உங்க மனைவி, குழந்தைங்க, சொந்த பந்தங்கள்லாம் உங்களை முன்னாடியே இறந்து போயிடுவாங்க அப்படின்னு பலன் சொன்னாரு. உடனே அரசன் ரொம்ப கோபமாகி இவனை புடிச்சு சிறையில போடுங்க அப்படின்னு உத்தரவிட்டான். ஆனாலும் மன்னனோட மனசு சமாதானமாகல. வேற ஒரு நாடி ஜோதிடரை வரவழைச்சு அவன்கிட்டயும் தன்னோட பொக்கை வாய் கனவோட அர்த்தம் என்னன்னு கேட்டான். அந்த ஜோதிடரும் அதே மாதிரி ஒரு ஓலைச்சுவடியை தான் வச்சிருந்தாரு. அவரும் அதை பார்த்துட்டு, மன்னா, உங்க சொந்த பந்தங்கள்லாம் விட நீங்க நீண்ட காலம் ஈடேடி வாழ்வீங்க அப்படின்னு பலன் சொன்னாரு. இதை கேட்ட அரசன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த ஜோதிடருக்கு நிறைய பரிசுகள் கொடுத்து வழி அனுப்பி வச்சான். என்ன நண்பர்களே, ரெண்டு பேரும் ஒரே ஓலைய தான் படிச்சாங்க, ஒரே விஷயத்தை தான் சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் எல்லாரும் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு, இன்னொருத்தர் எல்லாரையும் கடந்து நீங்க வாழ்வீங்க அப்படின்னு சொன்னாரு. இதுதான் வித்தியாசம். நண்பர்களே, நம்ம பேசுற வார்த்தைகளை கவனமா கையாண்டா வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம்.